பாழடைந்த கழிப்பறை, உடைந்த பெஞ்சுகள், மின்விளக்கு இல்லாத வகுப்பறைகள், தேங்கி நிற்கும் கழிவுநீர், கொட்டி கிடக்கும் குப்பைகள் என மோசமான நிலையில் இருக்கும் இந்த பள்ளிதான் சென்னை முகப்பேறு மேற்கு பகுதியில் உள்ள அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் இந்த பள்ளியில் அடிப்படை வசதிகள் இல்லை என மாணவர்களும் பெற்றோர்களும் கடந்த வியாழக்கிழமை மாலை பதாகைகளோடு வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது பற்றி தகவல் அறிந்து வந்த நொளம்பூர் போலீசார் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களிடம் விவரங்களை கேட்டறிந்தனர். அப்போது பெற்றோர்கள் இந்த பள்ளி மீதும் அதன் தலைமை ஆசிரியர் மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். குறிப்பாக இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருக்கும் சாந்தி என்பவர் இந்த பள்ளியின் வளர்ச்சிக்கு இடையூறாக இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இந்த பள்ளியில் முறையான கழிப்பறை வசதி இல்லாததால் பல மாணவ மாணவிகளுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதாக பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் சுத்தமின்மை காரணமாக அங்கு பயிலும் மாணவர்களுக்கு டெங்கு உள்ளிட்ட பல வகையான காய்ச்சல்கள் பரவுவதாகவும் பெற்றோர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
ஒரு நாள் என் பையன் பார்க்க வந்தேன்னா ஸ்கூலு இது எல்லாம் குப்பையாக இருக்குது, மாட்டு கொட்டாய் மாதிரியே இருக்குது. நான் கேட்க அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு நான் என்ன பண்ணேன், கேட்டதுக்கு என் பையன் நான் சொன்னேன்னா அப்படி தான் ஸ்கூல் இருக்கும் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமேட்டு நான் எதுவும் பேசலை, ஏன்னா எனக்கு அது ஸ்கூல் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது சொல்லிட்டு நான் போயிட்டேன். நான் என் பொண்ணு என்ன பண்ணுச்சு, பாத்ரூம் கூட இல்லை ஸ்கூலில், ரொம்ப பாத்ரூம் போகிறது கஷ்டம் இருக்குது, குடிக்க தண்ணியெலாம் பூச்சி இருக்குதான், அதை குடிச்சிட்டு 2 நாளாக வயிற்று வலி சொல்லிச்சு என் பொண்ணு. அப்புறமேட்டு டிசி வாங்குறதுக்கு ஒரு 400 ரூபா பணம் கட்ட சொன்னாங்க. பணம் கட்டேன், என் பொண்ணுக்கும் பணம் கட்டினேன், அவங்களுக்கும் பணம் கட்டினோம். பாத்ரூம் போகிறதுலாம் வந்து வீட்டில் தான் வந்து போகிறாங்க எங்கள் பசங்க, வீட்டில் தான் போயிட்டுருக்குறாங்க எல்லாருமே, ரொம்ப கஷ்டப்படுறாங்க பசங்க.
இந்நிலையில் இந்த பள்ளியில் பணியாற்றும் சக ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியரை எதிர்த்து கேள்வி கேட்டால் அவர்களை அறையில் போட்டு பூட்டி விடுவதாக தெரிவித்துள்ளனர்.
என் ஒய்ஃபு கேட்குது, அது ரெஸ்பான்ஸே தர மாட்டேங்கிறாங்க. ஒரு டீச்சர் ஃபோன் பண்ணி பேசுனா அவங்கள வந்து உள்ளே வச்சு அதை லாக் பண்ணுறாங்க.
பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு செக்யூரிட்டி வேணும், முக்கிய
பாதுகாப்பே கிடையாது.
போன வாரம் வந்து
செக்யூரிட்டி வேணும். கரெக்டாக காலைல ஸ்கூலில் உள்ள போயிட்டு வெளியே வரணும், செக்யூரிட்டி வேணும்.
ஆமாம், டீச்சரை வந்து லாக் பண்ணுறாங்க உள்ள.
இதான் எங்களோட கோரிக்கை. மெயின் ஸ்கூலுக்கு வந்து பாத்ரூம்பு எதுவுமே சரியில்லை சார். கொஞ்சம் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி மாண்பு தமிழக முதலமைச்சர்கிட்ட கொஞ்சம் கேள்வி பண்ணணும், அவ்வளோதான்.
இப்போ நாங்கள் பேசுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் பொண்ணுங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் பதில் பேசுனோம்னா அதுக்கு ஏதாவது டார்ச்சர் பண்ணுவாங்க உள்ள ஸ்கூலில்.
மேலும் SMC எனப்படும் பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் பெற்றோர்கள் பள்ளிக்கு அடிப்படை வசதிகள் வேண்டும் என குரல் எழுப்பினால் அந்த பெற்றோரை தலைமை ஆசிரியர் சாந்தி ஒருமையில் பேசி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுவதாக கூறியுள்ளனர்.
தனிப்பட்ட முறையில் அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு டீச்சர்ஸை வச்சு அடிக்க வைக்கிறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் வந்து தலையிட்டன்றதுக்காக என் பொண்ணை கூப்பிட்டு வந்து ஒரு டீச்சரை வச்சு கையில இந்த இரும்பு ஸ்கேல் வச்சு அடிக்க வச்சிருக்காங்க. நான் கேட்டதுக்கு என்னை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு மிரட்டுறாங்க. அந்த ஹெச்எம் ஃபோன் பண்ணி வேற மிரட்டுறாங்க. நீ எப்படி DO office போகலாம், சிஓ ஆஃபீஸ்லாம் நீ எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், உன்னை வந்து மேலாண்மை குழுவில் வந்து வச்சதுக்கு வந்து நீ எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
ஸ்கேல் அடிச்சதுக்கு எதனா கேட்டிங்களா நீங்கள்?
ஸ்கேல் அடிச்சதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அந்த டீச்சர் வந்து சொல்கிறாங்க,
கொஷின் கேட்குறவங்களாம் சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் எங்களை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேச ஆரம்பித்தாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் நாங்கள் வந்து CO, DO, directorate, director sir, collectorate office, CM petition எல்லாத்துலேயுமே ஆன்லைன் பெட்டிஷன் எல்லாமே நாங்கள் போட்டுட்டோம். ஆனால் அந்த ஹெச்எம் என்கிட்டயும் சொன்ன விஷயம், இப்படி சொடுக்கு போட்டு நீ சிஎம் கிட்ட சொன்னாலும் கூட பிடுங்க முடியாதுன்ற விஷயம் தான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க.
சில பெற்றோர்கள் இந்த பள்ளியே வேண்டாம் என முடிவெடுத்து மாணவர்களின் டிசியை கேட்டாலும் கூட அதற்கும் சில காரணங்களை சொல்லி தலைமையாசிரியர் சாந்தி இழுத்தடிப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அடிக்க வந்ததுலேருந்து ஸ்கூல் சரி கிடையாது. கொசு கடிச்சு அவனுக்கு ஜுரம் வந்துச்சு, டெங்கு ஜுரம் வந்துச்சு. எனக்கு ப்ரைவேட்டில் பார்க்க வசதி இல்லை, கவர்மெண்ட்டில் தான் பார்த்தேன். அங்கே க்ளீன் கிடையாது. நான் ப்ரைவேட்டில் கடன் வாங்கி பார்த்தேன். மறுபடியும் அனுப்பிச்சா அவனுக்கு ஏதாச்சும் வந்துரும்ன்ட்டு நான் நிப்பாட்டிட்டேன் ஸ்கூலில். அதனால் டிசிக்கு எழுதி கொடுத்துருக்கேன். பொண்ணுக்கும் வந்து அப்பப்போ ஜுரம் வருது. ஸ்கூல் க்ளீன் இல்லை, தண்ணி இல்லை, பாத்ரூம் இல்லை, கீழே பெஞ்சு இல்லை, கீழே உட்கார வைக்கிறாங்க. அப்போல்லாம் மழை காலம் பனிக்காலம், கீழே உட்காரக்கும் அவளுக்கும் ஜுரம் ஜுரம் வருது. அதனால் அவளையும் நான் ஸ்கூல்லேருந்தே நிப்பாட்டிட்டேன், அனுப்ப மாட்டேன், எனக்கு டிசி கொடுத்துருங்கன்ட்டு. பையனுக்கு ஏற்கனவே நான் லெட்டர் கொடுத்துட்டேன் டிசிக்கு. இப்போ வந்து வாங்கிட்டு போக சொன்னாங்க. வந்தால் இப்போல்லாம் கிடைக்காது, இன்னும் கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் வரல, நீங்கள் வந்து எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வரணும். பொண்ணுக்கு லெட்டர் கொடுத்தா லெட்டர் இப்போ வாங்க மாட்டேன்றாங்க டிசிக்கு, நீங்கள் இப்போ கிடைக்காது அப்படின்னு கொஞ்சம் ரஃப்பாக பேசுகிறாங்க சார், அலைய வைக்கிறாங்க. ஸ்கூல் சரியில்லைன்னு தான் நான் வாங்குறேன், வேறு ஸ்கூலில் சேர்க்கலான்ட்டு. க்ளீன் கிடையாது, தண்ணி இல்லை, எதுவுமே சரியில்லை சார். இந்த வருஷம் படிப்பு வீணாக போச்சு என் பசங்களுக்கு. டிசிக்கு தான் கேட்டால் இருக்குது, ரெடியாக இருக்குது வாங்கன்னாங்க. 2 நாளாக அலைஞ்சிட்ருக்கோம், இப்போ தர முடியாது சொல்லிட்டாங்க. மே மாதம் தான் வரணுன்றாங்க.
இது தொடர்பாக ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை இயக்குநருக்கு பெற்றோர்கள் பல முறை புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது திடீரென வந்த சத்துணவு பணியாளர் ஒருவர் தன் மீது தலைமை ஆசிரியர் பர்ஸை திருடியதாக பொய் புகார் கொடுத்ததோடு தன்னை வீட்டுக்கே வந்து மானபங்கப்படுத்தியதாக கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார்.
இங்க பாருங்க, பேன் கார்டு எல்லா கார்டுமே எல்லா கார்டுமே இருக்கு.
அழுகாதம்மா.
ஒழுங்கா
என் போனை ரீசார்ஜ் பண்ணுமா? எங்க
உங்களை தவிர வேற யாருமே போல உள்ள.
நீ என்னடா
வேற
யாருமே போலன்றதுக்காக
கம்முனு இருமா நீங்க, நான் தான் பார்த்தேன். நான்.
விடு விடு, அவங்க
ஓ, நீங்க எடுத்துட்டு வந்ததே பாத்தீங்களா?
நீங்க நீங்க இங்க இருங்க இருங்க சார், நீங்க நீங்க இது பண்ணுங்க.
அப்ப வீடியோ ரெக்கார்டு வச்சிருந்தீங்கன்னா காட்டுங்க. நீங்க தேவையில்லாம பேசுறீங்க, சரியா?
இல்ல அங்க அங்க.
சமையல் உதவியாளராக 5 வருஷமாக வேலை பார்க்குறேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த ஹெச்எம் வந்து என்னை வீட்டில் வந்து அவங்களோட பர்ஸு காணாமல் போச்சுன்னு என்னை வந்து வீட்டில் வந்து அடித்தாங்க. அடித்து புடவையை பிடிச்சி இழுத்து கிழிச்சு, ஃபஸ்ட் ஆக்சுவலாக அதுக்கு மொதல் நாள் வந்து நான் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு போகும்போது ரூமை வந்து என்னை பெருக்க சொன்னாங்க. நான் சரின்னு சொல்லிட்டு ரூமை பெருக்கிட்டு வெளியில் போகிறப்ப போயிட்டு வரேன் மேம் சொல்லிவிட்டு வெறும் கையிலலாம் எதுவும் எடுத்துகிட்டு போகாமல் சும்மா தான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறமா என்னை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னோடய பர்ஸு டேபிளில் வச்சுருந்தேன் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன் பர்ஸு நான் எடுக்கலை மேம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு நான் சொன்ன ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு ஒரு 5:45 6 மணி இருக்கும் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டு பர்ஸை திருடனல பர்ஸை கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. நான் அப்போ எங்கள் வீட்டில் நானும் என் பொண்ணு என் பையன் 3 பேரும் டீ குடிச்சிட்டு உட்காந்துருந்தோம். ஏசி ரூமில் சொகுசு என் பர்ஸை திருடிட்டு வந்துட்டு ஏசி ரூமில் நீ சொகுசாக டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்கியா, வெளியில் வாடி நாயேன்னு இழுத்து புடவையை பிடிச்சி இழுத்து என்னை அடித்து அதுக்கப்புறமா வந்துட்டு அடித்து இழுத்துட்டு வந்து வெளியில் வந்து என் பர்ஸை கொடு என் பர்ஸை கொடுன்னு கேட்டாங்க. மேம் நான் உங்கள் பர்ஸை நான் எடுக்கவே இல்லை மேம், நான் சத்தியமாக நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். திருட்டு மூதேவி பர்ஸை எங்கே வச்சுருக்க, உன்னை ஒழுங்காக கொடுத்துரு, அதெல்லாம் அசிங்கமான வார்த்தையெல்லாம் என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமாக ரொம்ப கேவலமாக அப்படிலாம் பேசி இது பண்ணாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறமா வந்து எல்லா இடத்துக்கும் போய் பார்த்து செஞ்சு எல்லாமே உன்னையால் கூட பிடுங்க முடியாது, நீ எங்கேனாலும் போ எதுனாலும் பண்ணு, உன்னையால் கூட பிடுங்க முடியாதுன்றாங்க.
இந்த விவகாரம் தொடர்பாக பள்ளி தலைமை ஆசிரியர் சாந்தியை Zee Tamil News சார்பில் தொடர்பு கொண்டு கேட்டபோது இந்த புகார்கள் அனைத்தும் முற்றிலும் பொய்யானவை என்று, அசுத்தமான கழிவறைகளை படம் பிடித்த நிரூபரிடமே எங்கள் பள்ளி நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் பெற்றோர்கள் ஒரு சிலரிடம் பணம் வாங்கிக் கொண்டு இப்படி தன்னை பற்றி அவதூறு பேசுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஸ்கூலுக்கு வெளியே ப்ரொடெஸ்ட் நடந்ததுல்ல மேடம், அதை பற்றி தான் கேட்கலான்ட்டு பண்ணோம்.
அது அதுங்க இப்போ அதுங்க தேவையில்லாம யாரோ ரெண்டு பேர் பண்றாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க ஸ்கூல்ல எந்த இஷ்யூமே கிடையாது.
அப்படிங்களா?
எல்லா பேரண்ட்ஸுமே அவங்களுக்குலாம் ஆப்போசிட்.
அப்படிங்களா?
ஆமா, ரொம்ப வீணான பழிய போடுங்க.
ஓ
அவங்களே ரிமைண்ட் பண்ண போறாரு இன்ஸ்பெக்டர்.
ஓ அப்படிங்களா? இல்லை மேடம், ஏதோ கழிப்பறை வசதி இல்லை.
ஆமா, ஸ்கூல் முன்னாடி யாரோ ரெண்டு பேரண்ட்ஸ் இப்படி பண்றது ரிமைண்ட் பண்ண போறாரு அவங்கள.
நீ ஓ ஓகே ஓகே, அதான் கழிப்பறை வசதி இல்லை. அப்புறம் வந்து
இல்ல இல்ல இல்ல, எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு, எதுவுமே இல்லாம இல்ல, எல்லாமே சும்மாவே சொல்லின்னு இருக்காங்க ஏமாத்துறதுக்கு.
நீங்கள் ஏதோ பர்சனலாக ஒர்க்லாம் பசங்களுக்கு தரீங்க, கிரவுண்ட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ண சொல்கிறீங்க அப்படின்ட்டும் பேரண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க.
அப்படிலாம் எல்லாமே பொய் புகார், பொய் புகார், பொய் பொய், அவ்வளவும் பொய் பொய்.
அப்படிங்களா? நீங்கள் என்ன மேடம் சொல்கிறீங்க அதுக்கு திடீர்னுட்டு?
யாரோ ஒரு ரெண்டு பேரை ஏதோ ரெண்டு பேர் வந்து அவங்க பொறாம பிடிச்சி போய் யாரோ இது யாரோ பணம் கொடுத்து பண்ண வைக்கிறாங்க.
ஆ. ஓ, எதனால இந்த ப்ரொடெஸ்ட் நடந்தது மேடம்? ஆல்ரெடி அந்த பேரண்ட்ஸ்க்கு உங்களுக்கு எதனா பிரச்சனை இருக்கா மேடம்?
எனக்கு தெரியாது, அவங்கள்ட்ட கேட்டுங்க. யாரோ பணம் கொடுத்தா இதுமாரி எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்ல வைக்கிறாங்க அந்த ரெண்டு பேரை.
ஓ அப்படிங்களா?
அதான் விசாரிக்கும் போது நீங்கள் பேரண்ட்டு கிட்ட கேட்டோம், அவங்ககிட்ட சைடில்.
அவங்கள அரெஸ்ட் பண்ண போறாங்க இப்போ. இதே இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்ண போறாரு அவங்க ரெண்டு பேரையும்.
ஓ, அப்படிங்களா மேடம்? எதுக்காக மேடம் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, என்னன்னு தெரியுமா மேடம்?
தெரியல. இது மாதிரி பொய் புகார் கொடுக்குறது,
பொய் புகார்களை கொடுக்கறதுக்காக. ஓகே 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 மேடம், சரிங்க. ஓகே.
பொய்யான தகவல்லாம் கொடுத்து சில்ட்ரனை படிக்க விடாம இப்படிலாம் இது பண்றாங்கல்ல, பொய் புகார், அதனால.
ம் ம்.
தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகளை தமிழக அரசு மேம்படுத்தி வரும் நிலையில் இந்த தலைமை ஆசிரியர் போன்ற சில நபர்களால் தான் அரசு பள்ளியின் தரம் குறைந்து விட்டதாக பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த பள்ளியில் படிக்கும் 500க்கும் மேற்பட்ட மாணவர்களின் எதிர்காலத்தை தமிழக அரசு மனதில் வைத்து பள்ளியை மேம்படுத்த தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது.